இப்படி சத்தியம் பண்ணிட்டு அல்லாஹ் சொல்றான், மா வத்தாக ரப்புக வமா கலா. என்ன அர்த்தம்? இவ்வளவு நாளா தொழுகையில ஓதுறோமா இல்லையா? அல்லாஹ் உங்களை கைவிடல. யாருக்கு சொன்ன வார்த்தை தெரியுமா? அது பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொன்ன வார்த்தை. மா வத்தாக்க ரப்புக வமா கலா. அல்லாஹ் உங்களை கைவிடல, நீங்க நினைக்காதீங்க உங்களோட அல்லாஹ் உங்களை கைவிட்டுட்டான். ஒரு கட்டத்துல பெருமானாருக்கு வஹி இறங்காத பொழுது எல்லாரும் காஃபிர்களும் சேர்ந்து சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வோட ரசூலுல்லாஹோட அல்லாஹ் கோவிச்சிட்டான்னு சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹ்ங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல், அல்லாஹ்வுடைய வஹி வராத காலகட்டம். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னான், மாவத்தாக்க, அல்லாஹ் உங்களை கைவிடல, ரப்புக்கு உங்களோட ரப்பு உங்களை கைவிடல. தொழுகையில ஓதுங்க, உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் நினைச்சு ஓதுங்க, அது உங்களுக்கு சொன்னது மாதிரி இருக்கும். அல்லாஹ் உங்களோட கைவிடல. உங்களோட தொழில பரக்கத்து இல்லையா, உங்களை அல்லாஹ் கைவிடல. உங்களோட நோயில இருக்கிறீங்களா, அல்லாஹ் உங்களோட கைவிடல. ஆரோக்கியத்தை தருவான். வாழ்க்கையில் கண்ட எத்தனையோ வரலாறுகள் இருக்கிறது. மரணத்தின் விளிம்புக்கு சென்று சுகமாகி வந்த வரலாறுகள் ஏராளம் ஏராளம். வாழ்க்கையில் கண்ணால் கண்டோம். சில கட்டங்கள்ல நெருங்கிய தோழர்கள்ல இந்த மஜ்லிஸிலும் கூட இருப்பார்கள். நிறைய பேர் அல்லாஹ் காட்டினாங்க, கண்ணால காட்டினாங்க. நிறைய பேர் சில கட்டங்கள்ல இவர்கள் பிழைக்க மாட்டார்களா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மரணத்தின் விளிம்புக்கு சென்றும் கூட அல்லாஹ் அவர்களின் மீது, அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்த தவக்குல் அவர்களை பாதுகாத்து ஆரோக்கியத்தை கொடுத்தான். மாத்திரமல்ல, பழைய வாழ்க்கையை விட செழிப்பான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தான். நிதர்சனமான உண்மை. இந்த மஜ்லிஸிலும் கூட எத்தனையோ பேர்களை காண முடியும். அருமையானவர்களே, என்ன சொல்றேன் தெரியுமா? தொழுகை என்பது உயிரோட்டம் உள்ளதாக மாறி போக வேண்டும். சுஜூது செய்யற நேரம் எத்தனை உறுப்புகள் பூமியில படணும் என்றது கூட தெரியாது. அந்த பூமியில படுற நேரம் அந்த ஒரு மனிதனுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, அந்த ஹாப்பினஸை ஏற்படுத்தக்கூடிய சில ஹார்மோன்கள் கூட அதிகமாக வேலை செய்கிறது ஒருத்தர் சுஜூதுல இருக்கிற நேரம். தொழுகையை பத்தி ஏராளம் ஏராளம். எனவே ஒட்டுமொத்த சுருக்கம், ஒரு மனிதன் ரமதானை கடந்து வந்து வாழ்க்கையில் தொழுகையில் பொடுபோக்கு செய்கிறான் என்றால் அருமையானவர்களே, அந்த ரமதான் உள்ளத்திலே தக்குவாவை ஏற்படுத்தவில்லை. நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதன் ரமதானை கடந்து வந்து 2 கிழமை கூட ஆகல, பள்ளி வாயில்கள்ல எங்களோட தொழுகையை பத்தி, தொழுகை நிலைமை எப்படி இருக்குது? மூணாவது ரசூலுல்லாஹ் அந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொல்றாங்க, தக்குவா ஒரு மனிதனிடத்தில் இருக்குது என்பதற்கான அடையாளங்கள்ல 2 சொன்ன இல்லையா, மூணாவது சொல்றாங்க சிலத்துர் ரஹம், குடும்ப உறவுகளோட சேர்ந்து நடக்கணும், குடும்ப உறவுகளோட சேர்ந்து நடக்கணும். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்களோட வாழ்க்கையில உங்களோட ஹயாத்து நீளமாகணுமா? அற்புதமான ஹதீஸ், திர்மிதி அஹ்மதுல வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். உங்களோட வாழ்க்கை நீளமாக வேண்டும் என்று ஒரு மனிதன் ஆசைப்பட்டால் உங்களிலே பஞ்சமே வராத பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், கடைசி நேரத்திலே கலிமாவோட போக வேண்டும் என்று ஒரு மனிதன் ஆசைப்பட்டால், மூன்று விஷயம் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒருத்தர் ஹயாத்து நீளமாகணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறாரு, பொருளாதாரத்துல பஞ்சமே வரக்கூடாதுன்னு ஒருத்தர் ஆசைப்படுறாரு, நல்ல மௌத்து வரணும். இந்த மூணும் உங்களுக்கு பெற்று தரும் குடும்ப உறவுகளோட நீங்க சேர்ந்து வாழுகின்ற பொழுது. இன்னைக்கு பார்க்கிறோம், சின்ன ஒரு முருகல் குடும்பத்தை விட்டும் பிரிஞ்சிருக்கிறோம், குடும்பத்தை இருந்து பிரிஞ்சிருக்கிறோம். சின்ன ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை இவருக்கு பிடிக்கல, இவர் இல்லாத நேரத்தில் இவரை பத்தி பேசி இருக்கிறாரு, அது இவர்கிட்ட சொல்லப்படுது. அந்த நேரத்தில் இவர் கொந்தளிக்கிறார், ஆபாசமான வார்த்தைகளை கொண்டு பேசுகிறாரு, குடும்பத்தில் கசப்பு. இன்று வரைக்கும் பெருநாளைக்கும் கூட சலாம் கொடுக்காத எத்தனை பேர் இந்த மஜ்லிஸில் இருக்கிறோம். அருமையானவர்களே, குடும்ப உறவுகள் என்பது அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம். குடும்பங்களோட சேர்ந்து நடங்க, குடும்பங்களோட சேர்ந்து நடங்கண்டா விளையாட்டாக நினைக்காதீங்க. கடைசி நேரத்துல களிமாவுல கூட அது பிரச்சனை ஏற்படுத்தும். அருமையானவர்களே, நன்காக புரிந்து கொள்ளுங்கள் ஒரு விஷயத்தை. பெருமானார் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களும் வாழ்க்கையில கட்டாயமாக தேவையான விஷயங்கள். ஹயாத்து நீளமாகணுமா இல்லையா? எல்லாருக்கும் ஆசையா இல்லையா? இந்த உலகத்துல சாலிஹான அமல்கள் செய்து ஒரு மனிதன் ஹயாத்து விருத்தியாகணும் என்று ஆசைப்பட்டது தவறில்லையே, எல்லாரும் ஆசைப்பட்டது தானே. அதை ஆசைப்படுறீங்களா? உலகத்துக்கே பஞ்சம் வந்தாலும் உன் வீட்டில் பஞ்சம் வராது என்பார்கள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ். சொல்றது யாருங்க? முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லையா? சொன்னா பலிக்காதா? அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாம் பலிச்சது இல்லையா? பெருமானார் சொன்னாங்க, கடைசி நேரத்துல சக்கராத்துல உங்களுக்கு களிமாவோட நீங்க போகணுமா, நீங்க குடும்பங்களோட சேர்ந்து நடந்துக்கோங்க. ஆப்போசிட், நீங்க பிரிஞ்சு நடந்தா களிமாவிலும் கூட பிரச்சனை வரும், பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடையும், ஹயாத்து சுருங்கிவிடும் இல்லையா? பெருமானார் ஒரு விஷயம் சொல்றாங்க, அதுக்கு ஆப்போசிட்டையும் பார்க்கணுமா இல்லையா? அருமையானவர்களே, இந்த குடும்ப உறவினர்களை பற்றி பெருமானார் அடிக்கடி சொன்னாங்க. சின்ன விஷயம் பேசுறது இல்லையே, கதைக்கிறது இல்லையே. சில கட்டங்களில் அண்ணன் தம்பிகளின் உறவுகளை கூட இழந்தோம். நான தம்பி மாட்ட அன்பென்றது எந்த கட்டம் வந்தாலும் யாரு கைவிட்டாலும் அவங்க கைவிட மாட்டாங்க, அதையும் கூட இழந்தோமா இல்லையா? பெற்றோர்கள் அற்புதமானவர்கள், அவர்களின் அன்பையும் கூட சில கட்டத்தில் தூரமாகி போனோம், அவர்களுக்கு நாங்கள் எதிரியாகி போனோம், நண்பர்கள் எல்லாம் விரோதியாகி போனார்கள், தொழில் வாய்ப்புகளை எல்லாம் இழந்தோம். அருமையானவர்களே, ஒரு மனிதன் ரமதானை கடந்து வந்ததுக்கு பின்னாலும் அந்த ரமதான் அவனிடத்தில் தக்குவாவை ஏற்படுத்தவில்லை என்றால் அவன் குடும்ப உறவுகளோடு பிரிஞ்சு நடப்பான்.
அந்த ரமதான் அவனுடைய உள்ளத்திலே தக்வாவை பிரதிபலிக்க செய்தது என்றால், அல்லாஹுவின் நல்லடியார்களே, குடும்ப உறவுகளோட சேர்ந்து நடப்பாரு. எனவே ரமதானை கடந்து வந்தும் இன்னமும் குடும்பங்களோட பிரிஞ்சு நடக்கிறீங்களா? ரமதான் உங்களிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. வெறுமன பசித்தும் தாகித்தும் இருந்தீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, சிலர்களுடைய நோன்பு இருக்கிறது, அந்த நோன்பிலே அவர்கள் தாகித்திருப்பதையும் பசித்திருப்பதையும் தவிர வேறொன்றும் இல்லை. அப்படியான நோன்புகளாக மாறி போய்விடும். அருமையானவர்களே, மூன்று விஷயம் சொல்லியிருக்கிறேன். நாலாவது சொன்னாங்க ரஹ்மத்துல் துஅஃபா. குறிப்பான ஒரு விஷயம், நன்கு எடுத்துக்கொள்ளுங்க. இது போல மஜ்லிஸுகள் எல்லாம் ஏன் வைக்கிறாங்க, ஏன் வைக்கிறாங்க? மஷாயிக்மார்கள் எல்லாம் கிழமைக்கு கிழமை ஒவ்வொரு நாளும் இந்த ராத்திப் மஜ்லிஸ்கள், திக்ர் மஜ்லிஸ்ல வைக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஞாபகப்படுத்தணும். மனிதன் மறதியாளன். ஹுலிக்கல் இன்சான் பைனல் ஹத்தை வன் நிசியான். தவறுக்கு மத்தியில் படைக்கப்பட்ட, மறதிக்கு மத்தியில் படைக்கப்பட்ட மனிதனுக்கு சில விடயங்கள் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஞாபகம் வருகின்ற பொழுது வாழ்க்கை சீரானதாக அமையும். நாலாவது விஷயம் என்ன தெரியுமா? ரஹ்மத்துல் துஅஃபா. வீட்டுல இருக்கிற வயோதிபர்களோட பாசமாக நடந்து கொள்ளணும். இன்னைக்கு வாழ்க்கையில எடுபட்டு போன ஒரு விஷயம், வீட்டுல இருக்கிற உம்முமார், அப்பாமார், வாப்புமார், அப்பாமார் இவங்கெல்லாம் வயது போன காலத்தில் கைவிடப்படுகிறார்கள். பெருமானார் சொன்னாங்க, அழுத்தி சொன்னாங்க, அழுத்தி சொன்னாங்க, இந்த சமூகம் விழித்தெழுக வேண்டும் என்று பெருமானார் கோடிட்டு காட்டினாங்க. இன்னமா துர்ஸகூன வதுன்சரூன பிதுஅஃபாயிக்கும். பெருமானார் கடுமையாக சொன்னாங்க, அவங்களை கொண்டுதான், உங்களோட வீட்டுல இருக்கிற வயோதிபர்களை கொண்டுதான் உங்களோட வீட்டுல ரிஸ்க் அளிக்கப்படுது. பெருமானார் ரிஸ்கில கை வச்சு சொன்னாங்க, உங்களோட வீட்டுல இருக்கிற அப்பமார் உம்முமார கொண்டுதான் உங்களுக்கு உதவி கிடைக்குது, உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுது. அவங்கள மறந்துடாதீங்க. முடியுமான காலத்துல உங்களை பார்த்தாங்க, உங்களோட பிள்ளைகளை பார்த்தாங்க, உங்களோட பிள்ளையோட பிள்ளைகளை பார்த்தாங்க, கல்வியை தந்தாங்க, அருமையாக பார்த்தாங்க, கவலைகளின் போது தட்டி கொடுத்தாங்க, கஷ்டங்களின் போது ஆறுதல் சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த மனிதன் கட்டிலில் ஆன பொழுது அந்த மனிதன் அனாதையை விட கேவலமாக கைவிடப்படுகிறான். சமீபத்துல ஒரு மனிதனை பார்க்க போனேன். நெருங்கிய ஒரு மனிதர், மஹப்பத் உண்டானது. அந்த மனிதர் ஒரு வயோதிபர். அவருக்கு சுகமில்லாம இருந்ததுனால அவரோட தொடர்ந்து ஒரு கட்டத்தில் ஒரு பள்ளியில இருந்திருக்கிறேன். அப்போ அவருக்கு சுகம் இல்லாம போனதுக்கு பின்னால பார்க்க போனேன். ஒரு 3 மாதங்களுக்கு பின்னால பார்க்க போனேன். கையை பிடிச்சி அளந்துட்டாங்க, ஹஸ்ரத் அல்லாஹ் எனக்கு மௌத்த தராம இருக்கிறானே இன்னமே. கண்ணெல்லாம் கலங்குகிறது அந்த வார்த்தை. ஏனப்பா அப்படி சொல்றீங்க? நாயை விடவும் கேவலமாக உந்த வீட்டில் என்ன நடத்தப்படுறது?
சாப்பாடுகள் எல்லாம் ஏதோ தெண்டைக்கு தேவை வீசப்படுகிறது. முடியுமான காலத்தில் ஹஸ்ரத் நான் பார்த்தேன், பிள்ளையை திருமணம் முடித்து கொடுத்தேன், அந்த பிள்ளையை திருமணம் முடித்து கொடுத்தேன், எனக்கு கெட்ட வழக்கங்கள் எதுவும் இல்லை, அவர்களுக்கு எல்லாம் செலவழித்தேன். ஆனால் நான் இன்று கட்டிலில் ஆன பொழுது என்னை நாயை விட கேவலமாக ஒதுக்கப்படுகிறது. வீட்டிலே டிவி ஒன்று பார்த்து கொண்டிருந்த சந்தோஷத்துக்கு அதையும் கூட ஒதுக்கி வச்சாங்க. ஒரு கட்டத்தில் முதல் நாள் முதல் கிழமை நோய்வாய்ப்பட்ட பொழுது ஹோல்ல போட்டாங்க. ரெண்டாவது கிழமை மூணாவது கிழமை ஆன பொழுது என்னை தூக்கி ஸ்டோர் ரூம்ல போட்டாங்க. ஹஸ்ரத் ஸ்டோர் ரூம்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. கண்ணால கண்டது பள்ளி வாயிலில் சொல்லுகிறேன். நீங்க பாக்குறீங்க ஹஸ்ரத், என்ன ரூம் எல்லாம் துப்புரவாய்க்குது, நீங்க வாரதுனாலதான். ஏதோ யாரோ உங்களை பார்க்க வராங்க, உங்களோட வேலை செஞ்ச ஹஸ்ரத் உங்களை பார்க்க வராங்க என்றதுனாலதான் இப்படி. இல்லாட்டி ஹஸ்ரத் என்ற மலம் கழித்த பெம்பசுகள் கூட இந்த இடத்தில் சீரழிந்து கிடக்கும். அப்படி கைவிடப்பட்ட நிலைமையில் நான் இருந்தேன் ஹஸ்ரத். அல்லாஹ் எனக்கு மௌத்த தரமாட்டானா? இஸ்லாத்தில் மௌத்தை கேட்க முடியுமா ஹஸ்ரத்? தெளிவாக சொன்னார்கள். அந்த மனக்குமுறல் இருக்கிறதே, அந்த மனக்குமுறல் இஸ்லாம் அழுத்தமாக சொல்லுகிறது. உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய வயோதிபர்கள் அவர்கள் வயோதிபத்தை அடைந்தால் அவர்களை கைவிட்டு விட வேண்டாம். பெருமானார் அழுத்தமாக சொன்னார்கள், ஆழமாக பதிந்து கொள்ளுங்க. இன்னமா துர்ஸகூன, உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுவதெல்லாம், வதுன்சரூன, உங்களுக்கு உதவி கிடைக்கிறதெல்லாம், பிதுஅஃபாயிக்கும், உங்களோட வீட்டுல இருக்கிற வயோதிபர்கள் உம்முமார் அப்பமார கொண்டுதான் உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்குது. நீ நினைக்காதீங்க ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் தேடுறன், லேசா தேடுறன், என்ற புத்தி கூர்மேண்டு அல்லாஹ் அந்த பொம்பளைக்கும் சேர்த்து அந்த அப்பாக்கும் சேர்த்து அல்லாஹ் ரிஸ்க கொடுக்கிறான். ஆனா பெருநாள் வந்தா ஒரு புடவை கையில கொடுத்தாச்சு, பெருநாளை கொண்டாடுங்க. அந்த பொம்பளைக்கு அந்த அப்பாக்கு உப்பு போட்டு தின்னது கொஞ்சம் ஆகாது, அவருடைய நோய்க்கு ஆகாது. ஆனால் சோம்பேறித்தனத்துல இவங்களுக்கு ஆக்குற சாப்பாட்டுல ஏதோ ஒன்று ஆக்கி உப்பு சப்பெல்லாம் பாக்குறது இல்ல, போட்டு அப்படியே தின்றது, திண்டாலும் சரி வேற ஏதாவது செஞ்சாலும் சரி என்று ஒதுக்கப்பட்ட நிலைமை நம் சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. கண்கூடாக பார்க்கிறோம். இந்த நிலைமை மாற வேண்டும். இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் உள்ளத்திலே தக்குவா ஏற்பட வேண்டும். மஷாயிக்மார்கள் தரீக்காக்களை எல்லாம் பின்பற்றக்கூடிய ஸ்ரீதேவிகள் இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கவனமாக இருக்க வேண்டும். கவனம் வேண்டும். சிதறி போவீங்க. நல்ல குணமுடையவர்களாக மாறி போக வேண்டும். தக்குவா, ஒரு மனிதனிடத்துல தக்குவா வந்தும் ரமலானை கடந்து வந்தும் ஒரு மனிதன் வீட்டுல உம்முமாருக்கு அப்பமாருக்கெல்லாம் ஏசி கொண்டு திரியிறான்டா, தொழுகையில பொடுபோக்கு செய்யறான்டா, ஒரு மனிதன் சுபகு தொழாம எழுந்தா அன்றைய காலை பொழுதுல ஒரு கவலைகள் கூட இல்லாம இன்றைக்கு சுபகு தொழலையே என்ற வேலையை ஆரம்பிச்சிட்டனே என்ற ஒரு கவலை வருவதில்லை என்றால் அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீங்க யோசித்துக் கொள்ளுங்க, அல்லாஹுவை விட்டும் தூரமாகி கொண்டிருக்கிறீங்க, தூரமாகி கொண்டிருக்கிறீங்க.
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக் கொள்றேன். ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது அவனுடைய உள்ளம் பாலை விட வெண்மையாக இருக்கும். பிறந்த பிள்ளைக்கு பாவம் தெரியாது இல்லையா? ஆனால் அவன் பருவ வயதை அடைந்து தெரிந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்துக்கும் உள்ளத்தில் கருப்பு புள்ளி இடப்படும். அந்த கருப்பு புள்ளி ஒரு கட்டத்துக்கு மேலால் கூடி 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 ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹதம் அல்லாஹு அலா குலூபிஹிம், சிலர்களுடைய உள்ளத்துக்கு நாங்க முத்திரையிட்டுட்டோம். அந்த உள்ளத்துக்கு எவ்வளவுதான் தொழுங்க, திக்ரு செய்யுங்க, இந்த மஜ்லிஸ்களுக்கு வாங்க, நல்ல விஷயங்களை கேளுங்க, பெற்றோரை கவனிங்க, வயோதிபர்களுக்கு இரக்கம் காட்டுங்க, சின்னவங்களோட நல்லா நடந்துக்கோங்க என்றெல்லாம் சொன்னாலும் அந்த உள்ளங்களுக்கு போய் சேராது. ஏன் போய் சேராது தெரியுமா? ஒரு கட்டத்துக்கு மேலால் கரும்புள்ளி எல்லாம் சேர்ந்து முழுவதுமாக கருப்பாகிவிட்டது. பள்ளியை கடந்து செல்வார், இமான் ஜமாத்து காதுல கேட்கும், தொழுவதற்கு மனசில்ல. ராவேக்கு லேட்டாகி வீட்டுக்கு வருவாரு, ஆனா இஷா தொழுதுட்டு படுப்பமே என்ற ஒரு கவலை இல்ல. சுபகு தொழாம எழும்பி வேலைக்கு போவாரு, சுபகு தொழலையா, ஓ மச்சான் இன்னைக்கு தொலை கிடைக்கல. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்கு ஏத்த ஒரு சின்ன விடயம், இவர் நினைச்சா தொழுவார், நினைச்சா தொழ மாட்டாரு. அருமையானவர்களே, இதே உங்களுடைய பிள்ளை வைத்தியசாலையில ஹயாத்துக்கும் மௌத்துக்கும் மத்தியில இருக்கக்கூடிய இரவுகள் எல்லாம் உங்களுக்கு எப்படி போனது? என்ன புள்ள ஹாஸ்பிட்டல்ல இருக்குது, சீரியஸா இருக்குது, வைத்தியர் சொல்லிட்டாங்க இனிமேல் உங்களுடைய மார்க்கத்துல உங்களோட அல்லாஹ்வை நம்பினா மட்டும்தான் இது பொழைப்பாங்க என்று சொன்ன இரவெல்லாம் நீங்கள் தூங்கியதுண்டா? தூங்கியதுண்டா? அந்த நேரத்தில் ஒரு தொழுகை உங்களுக்கு மிஸ் ஆகி தவறி போனது உண்டா? இல்லையே. விழுந்து விழுந்து தொழுவீங்க. அல்லாஹ் இது போல சோதனைகளை தாரதும் என்ன நெருங்கி வாங்க, தூரமாக இருக்காதீங்க. மறந்து வாழ்றீங்க. ஒரு நோயை தந்தெல்லாம் மௌத்தாக்குறானேன், செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் எனக்கிட்ட எடுக்கிற நேரம் கொஞ்சம் ஸ்ரீதேவியாக வாங்க, உங்களோட பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறேன். பெருமானார் சொன்னாங்க, ஒரு காய்ச்சல் வந்தாலும் உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அருமையானவர்களே, ஒரு மனிதனுக்கு தக்குவா ஏற்பட்டதற்கான அடையாளங்கள் 10 விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் சொல்ல முடியாது, 5 விஷயம் சொல்லிட்டேன். இந்த 5 விஷயம் முடிந்த அளவு வாழ்க்கையில எடுத்து நடங்க. அது எடுத்து எங்களிடத்துல இல்லை என்றால் அந்த ரமதான் எங்களிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் பெருமானார் செஞ்ச ஜுஆவுக்கு நானும் நீங்களும் ஆளாகி போவோம். அருமையானவர்களே, ரமதானை கடந்து வந்தும் பேச்சில் உண்மை வேண்டும், பேச்சில் உண்மை வேண்டும். அதே போல தொழுகையிலே பேணுதல் வேண்டும், உறவினர்களை சேர்ந்து நடக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களோட வீட்டில் இருக்கிற வயோதிபர்களோட இரக்கமாக நடந்து கொள்ளுங்க. இந்த விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில எடுத்துக்கொண்டா வாழ்க்கை அற்புதமாக மாறும். தக்குவாவோட வாழ்ந்து பாருங்க. அது இன்பம். அந்த இன்பத்தை வாயால சொல்லித்தர முடியாது, உணர முடியும். எப்படி கணவன் மனைவிக்கு இடையிலே உண்டான இன்பத்தை அனுபவிக்க மாத்திரம் முடியுமோ அதுபோல அந்த தக்குவாவின் இறையச்சத்தின் மூலமாக கிடைக்கும் இன்பம் உணர முடியும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம், அல்லாஹ் என்னோட இருக்கிறான். தக்குவாதாரிகளுக்கு என்ன சொல்றான்? நான் அவங்களோட இருக்கிறேன், மஅல் முத்தகீன் அவங்களோட இருக்கிறேன். அருமையானவர்களே, கேட்கப்பட்ட சொல்லப்பட்ட எல்லா விடயங்களையும் முடிந்த அளவு, முடிந்த அளவு, எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, முடிந்த அளவு வாழ்க்கையில எடுத்து எமது வாழ்க்கையெல்லாம் மாறிப்போவதற்கு வல்ல நாயன் அருள் பாலிப்பானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். வழிபயானத்தோடு முன்னால் அமராமல்.